ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நம்ம சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உறவுகளுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு நானும் அஜோவும் கொஞ்சம் வெள்ளனாவே வீட்டுக்கு வந்துட்டோமுங்க. வந்து வீடெல்லாம் கூட்டி அள்ளியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி விளக்கு போட்டுருவோம் அப்படின்ட்டு தானுங்க. டெய்லி காலையில் சாயங்காலம் இந்த மாதிரி விளக்கு போட்டு சாமி கும்பிட்றது வழக்கம். அதனால நாங்கள் அப்படி பண்ணுறோம். என்னப்பா நீங்கள் கிறிஸ்டின் வச்சுருக்கீங்க, மெழுகுவர்த்தி பொருத்தாமல் ஏன் விளக்கு போடுறீங்க அப்படின்னெல்லாம் நினைப்பீங்க. நம்மளுக்கு டவுட் வரும் அதெல்லாம் பார்க்கும்போது. அவ நாங்கள் வந்து அந்த மாதிரி பார்த்தது இல்லைங்க. மெழுகுவர்த்தியும் பொருத்திக்கிடுவோம், விளக்கும் போட்டுக்கிடுவோம், கோயிலுக்கும் போய்க்கிடுவோம், சர்ச்சுக்கும் போய்க்கிடுவோம். எங்களுக்குள்ளே அந்த பாகுபாடு வந்ததில்லை. நீ இதுதான் கும்பிடணும் அவரும் என்கிட்ட சொன்னதில்லை, நீங்களும் இதுதான் கும்பிடணும்னு நானும் அவர்கிட்ட சொன்னதில்லை. எங்கள் பசங்களுக்கும் நாங்கள் அந்த மாதிரி சொல்லி கொடுத்து வளர்க்கலைங்க. கடவுள் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒரு ச சக்தி, ஒரு சக்தி எல்லாமே கலந்த ஒரு விஷயம். அது நம்ம உள்ளுக்குள்ளேயே இருக்குது. நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை வந்து நம்ம தான் நம்மக்கிட்ட சொல்கிறோம். அப்போ நம்ம உள் மனசு நம்ம தான் அதை நல்லபடியாக கேட்டுக்கிறோம். நல்லது நடக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசைகள் எல்லாமே நம்ம நம்மளுக்குள்ளேயே சொல்லிக்கிறோம். கடவுள் எங்கே இருக்காரு அப்படின்னா நான் என்னை பொறுத்தளவுக்கும் நமக்குள்ளே தான் இருக்கார். நம்மளுடைய செயல்களிலே தான் அதெல்லாமே வெளிவரும் அப்படின்னு நான் நினைப்பேங்க. அதனால நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்பாட்டாக வரட்டும் அப்படின்ட்டு நாங்கள் அந்த மாதிரி போய்க்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னப்பா ரொம்ப பேசுறியான்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை, என்னமோ சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிச்சு சொல்லிட்டேனுங்க. விளக்கு போட்டு வந்து கொஞ்சம் நேரம் வெளியெல்லாம் போய் பார்த்துட்டு இருந்தேன். மழை வந்துட்டு மோ மோடம் போட்டிருந்துச்சு. இப்போ பெய்வனா கொஞ்சம் நேரம் கழித்து பெய்வனா அப்படிங்கிற மாதிரி. என்னன்னு தெரியல, இன்றைக்கி மரலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போய் ஒரு கப் க காஃபி வச்சு குடிச்சிட்டு நாங்கள் உட்காந்துருக்குள்ளே எங்கள் மச்சானும் வந்துட்டார். வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு சப்பாத்தி போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிப்பா சப்பாத்தி போட்டுருவோம் அப்படின்ட்டு தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு இதெல்லாமே இப்போ விட்டுட்டு நம்ம சாதாரணமாக வைக்கிற மாதிரி தானுங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் போல் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மசாலா தூள் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டேன். இப்படி வதக்கி விட்டாலும் அது ஒரு பொரியல் மாதிரி நல்லா தானுங்க இருக்குது. ஆனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிரேவியாக பண்ணிட்டேன். சப்பாத்திக்கு கிரேவி இல்லாமல் எப்படிப்பா அப்படின்னு தானுங்க, அதுதான் உண்மை. அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சப்பாத்தி இந்த நேரத்தில் வந்து தேய்ச்சிட்டு இருக்கிறதெல்லாம் முடியல. என்னென்னா காலையில் கடைக்கு போனது, அதனால தேய்க்க முடியாது அப்படின்ட்டு ரெடிமேடாகவே வாங்கிட்டு வந்துட்டோமுங்க. இது பாருங்களேன், நம்ம ஊர் முந்திரிங்க நூறுரூபா ஒரு கிலோ. ஊரில் என்ன விலை அப்படின்னு சொல்லுங்கள். அதை வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி அதை வந்து ஃபுல்லாக நம்ம தானே சாப்பிட்டு தீர்க்கணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் இதாக தானங்க இருந்துச்சு. என்னென்னா அவ்வளோவா முந்திரி எங்கள் யாருக்கும் பிடிக்காது. ஆனால் வந்தப்போ அப்படியே ஒரு கிலோ வாங்கியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி எப்படியாவது தீர்த்து முடிச்சிருவோம், இல்லாட்டி ஒயின் ஆச்சுன்னு போடுவோம் அப்படின்ட்டு. ஒயின் போடணும் அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோவாகவும் இருக்கணும், அதுவும் இல்லை. ஒரே எப்படி சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். சப்பாத்தி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடிமேடு சப்பாத்தி அப்படின்னாலும் கூட கொஞ்சம் ஒரு ரப்பர் மாதிரி தான் இருக்குது. சூடோடு சாப்பிட்டாதானுங்க உண்டு. கொஞ்சம் ஆறிடுச்சு அப்படின்னா அப்புறம் சாப்பிடவே முடிய மாட்டேங்குது. பரவாயில்ல, ஒரு அவசரத்துக்கு வந்து ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதானுங்க. பத்து சப்பாத்தி அறுபது ரூபான்னு போடுறாங்க. அதை வந்து வாங்கி நம்மளே சுட்டுக்கிறணுமுங்க.
அஜோவும் மச்சானும் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறோம்ப்பா அப்படின்னாங்க. நான் வந்துட்டு எனக்கு பசி எடுத்துருச்சுங்க, சரி நான் சாப்பிட்டுக்கிட்டான்னு கேட்டேன். சாப்பிடுப்பா அப்படின்ட்டாங்க. என்னென்னா அவங்க நல்லா டிவியெல்லாம் பார்த்துட்ருப்பாங்க, அதனால நானும் கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்த்துட்டேனுங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் தூங்கியாச்சு. இது நான் மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு இருக்கணுங்க. காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துச்சு, வாசல் கூட்டுறது, வீடு கூட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு சாதம் வைக்கணும், அஜோவுக்கு சாப்பாடு கொண்டு போகணும் இல்லையா, அது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கும் போது தானுங்க ஒவ்வொரு வேலையாக நம்ம பார்த்துட்டு இருந்தோமா. அஜோ வந்து கொஞ்சம் வெள்ளனாவே எந்திரிச்சிருவார், என்னென்னா படிக்கணும் இல்லையா, அதனால அவனோட பெட்டெல்லாம் அப்படியே நான் தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பிள்ளைகிட்ட எப்போ பார்த்தாலும் ஏய் படுத்த படுக்கையை மடக்கி வைடா அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மளும் தவிச்சு போவோம். அவங்களும் அதை செஞ்சுருவாங்க நம்ம சொல்லும் போது, அதுக்கப்புறம் செய்யவும் கேட்கவும் மாட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அதெல்லாம் மடக்கி வச்சுட்டு காலையில் நான் வந்துட்டு உம்மிக்கறி போட்டு தானுங்க பல்லு தேய்ச்சேன். என்னப்பா போன வீடியோவில் மச்சான் தான் அதை போட்டு தேய்க்கிறாரு அப்படின்னு சொன்னால் இப்போ நீயும் ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்பீங்க. எனக்குமே ஆசை வந்துருச்சுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் நானும் தேய்க்கிறது உண்டு. நான் வந்து கொய்யா கொழுந்து இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையும் இந்த உமிக்கறியும் சேர்த்து வச்சு தானுங்க பல்லு தேய்ச்சிட்டு இருந்தேன். நான் பல்லு தேய்ச்சிட்டு பார்த்துட்ருக்கேன், மச்சான் வந்து அப்போ தான் எந்திரிச்சு வர்றாரு. பாருங்க நம்ம வீடியோ எடுக்கிறோன்னு நினச்சிக்கிட்டு ஒளிஞ்சு நிற்கிறாருங்க. மண்டை மேலே இருந்த கொண்டையே மறந்துட்டியப்பாங்கிற மாதிரி அவர் ஃபுல்லாக தெரியுறாரு. எனக்கு சிரிப்பு எனக்கு சிரிப்பு வந்துச்சு. மச்சான் உங்களுக்கு தெரியுது மச்சான் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே comedy யாக போச்சா. இன்றைக்கி வந்துட்டு தோட்டத்தில் எதுவும் வேலை இல்லைங்க. எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நானும் மச்சான் கூடயே காலையில் க கடைக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு தானுங்க பிளான் பண்ணியிருக்கேன். காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அஜோவும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாரு. அப்புறம் என்ன பண்ண, அப்புறம் ஒம்பது மணி வரைக்கும் சும்மாவே இருக்கணுமா அப்படின்னு நினச்சோம். சரி மொட்டை மாடிக்கு போய் கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு மேலே போய் பார்த்தோங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சுங்க. நம்ம அவரை செடி வந்து நல்லா பூத்து குலுங்கி காய்ச்சி கிடந்துச்சு. திடீர்னு என்னாச்சுன்னே தெரியலங்க, இந்த மாதிரி ஃபுல்லாகவே கொட்டிருச்சு, இலையெல்லாமே கொட்டிகிட்டே இருக்குது. இப்போ வரைக்கும் தெரியல என்னாச்சு அப்படின்ட்டு. அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும்தான், மற்ற பக்கமெல்லாம் நல்லா தானங்க இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு சரி போகிறது போகட்டும் வர்றது வரட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டோமுங்க. நம்ம வீட்டில் இருந்து மொட்டை மாடியிலேருந்து இந்த பின்பக்கம் பார்த்தா என்ன அழகுன்னு பாருங்களேன். அழகெல்லாம் மொத்தமாக கொட்டி கிடக்கு. ரொம்ப நாள் ஆசை இந்த மாடியில் ஒரு ரூம் எடுத்து ஒரு பால்கனி வச்சு அப்படியே காலை பெட்டில் படுத்துக்கிட்டே இந்த இயற்கையெல்லாம் பார்த்து ரசிக்கணும் அப்படின்ட்டு. எங்கே நம்ம ஆசைப்பட்டுட்டே இருப்போம், அது நடக்கும்போது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தானேங்க இருக்குது. கொஞ்சம் அவரைக்கொடியெல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் கிடந்துச்சு, அது எல்லாமே தூக்கி இந்த பக்கம் வச்சாச்சு. இந்த கார்த்திகை மாசத்துல நல்லாவே பனி பெய்யுதா, அந்த பனிக்கும் அதுக்கும் துளிர் விட்டு செடிகள் கொடிகள் எல்லாம் ரொம்பவே அழகா இருக்காங்க, ஏதோ மேக்கப் போட்ட அம்மா மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்களும் குளிச்சுட்டு கடைக்கு கிளம்பியாச்சுங்க. கடைக்கு வந்துட்டு எனக்கு ஒரு பாட்டில், மச்சானுக்கு ஒரு பாட்டில் தண்ணி கேன் எடுத்துக்கிட்டேன்.
நான் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டுருக்கோமுங்க. கடையோட சாவி, ட்ராயோட சாவி, அப்புறம் வந்துட்டு கடைக்கு கொண்டு போகிற காசு, இது எல்லாமே எடுத்துக்கிட்டாச்சுங்க. எடுத்துட்டு சாமி கடவுளே நல்லபடியாக எங்களை எல்லாரையும் காப்பாற்றி நல்ல வியாபாரம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. வெளியில் கதவு திறந்து போகலாம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு பூனைக்குட்டி வந்து கிடந்து ரொம்ப விளாட்டுங்க. அதில் ஒன்று நல்லா எங்களை கவனிக்காமல் விளாண்டுருக்கு. ஒன்று பாருங்களேன் எங்களை பார்த்துட்டே இருக்குது. நாங்கள் ஏதோ அடிச்சிருவோமா திட்டிருவோமா அப்படிங்கிற மாதிரி. இதை பார்த்துட்டு இருந்தால் நம்ம வேலையாகாது, வாங்க கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இது நம்ம வீட்டுக்கு துணி துவைக்க கொண்டு வந்த ஆயிலுங்க. நேற்று எடுத்து வைக்க மறந்தாச்சு, அதுதான் கொண்டு போய் வைக்க போயிருக்காரு. வைக்க போனவர் திரும்பி வரும்போது சிலிண்டரோட வந்தார். இது என்னப்பா அப்படின்னு கேட்க, நேற்று சிலிண்டர் எடுக்க சொன்னப்பா நான் மறந்துட்டேன், அதான் இன்னைக்கு எடுத்துக்கிடுவோம் அப்படின்ட்டு. சரி கையோட ஞாபகம் இருக்கும் போதே அதையும் எடுத்துருவோம், இல்லை அப்படின்னா அடுப்பு வந்துட்டு எப்போ தீர்ந்து குக்கரெல்லாம் அடுப்பில் இருக்கும்போது ஒரு விசிலோட நிற்கிதோ அப்போ தான் ஞாபகமே வரும், ஐயோ சிலிண்டர் தீந்துடுச்சா அப்படின்ட்டு. அடிக்கடி அந்த மாதிரிலாம் நடந்திருக்குங்க. உங்களுக்கு யாருக்காவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லுங்க. அப்படியே ஒரு வந்தாச்சுங்க கடைக்கு போகிறதுக்கு. ரோட்ல இருந்து நம்ம வீட்டை பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்கு. எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு, பரவாயில்லையே பெயிண்டெல்லாம் அடிக்கவும் கொஞ்சம் சூப்பராக தான் இருக்குது அப்படின்ட்டு. அப்படியே வந்தாச்சுங்க. நம்ம வீட்டில இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேண்டானுங்க, ஒரு மூணு நிமிஷத்துலேயே கடைக்கு வந்துடலாம். நடந்து வந்தால் ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். எங்கே நடந்து வந்தால் நான் எல்லாரு கூடயும் பேசிட்டு வரதுக்கு பத்து நிமிஷமே ஆயிடுது. அதனால தான் வண்டியில் டக்கு டக்குன்னு வந்துடுதுங்க. வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கடையில் ஜாமான்லாம் கொஞ்சம் தீர்ந்துருந்துச்சுங்க. லோடு வந்துருந்துச்சு, நைட்டு தான் வந்துருந்துச்சு. அதை நம்ம எடுத்து வைக்காம தான் இருந்தோம். சரி நாங்கள் வந்துட்டு கூட்டி அள்ளி போட்டு சாமியை கும்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு அண்ணா வியாபாரத்துக்கு வந்துட்டாங்க. அண்ணா ஒரு நிமிஷம் கடையை மட்டும் கொஞ்சம் கூட்டிக்கிறேன் அப்படின்னா, சரிப்பா கூட்டுங்க நாங்கள் நிற்கிறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கூட்டி அள்ளி போட்டு சாமி கும்பிடுவோமே அவரும் வந்துட்டாருங்க. வந்துட்டு அவருக்கு பொருள் வேணும் அப்படின்ட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாரு. இந்த கரை எடுக்கிறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வாங்கிட்டு போயிட்டாரு. துணிக்கு முக்கிற கஞ்சி பசை இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே இருக்கும். என்னப்பா அப்படின்னு நினைப்பீங்க, உன் கடையை பற்றி கொஞ்சம் சொல்லுன்னு நிறையா பேருக்கு தெரியும், நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம வந்துட்டு க்ளீனிங் பர்பஸுக்காக யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே வச்சுருக்கோம். துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு கழுவுறது, பாத்ரூம் கழுவுறது, இந்த மாதிரி. அதே மாதிரி சிங்கு இதெல்லாம் ப்ளாக் வந்தால் அதை ரிமூவ் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயம். தரை துடைக்கிறதுக்கு மோப்பு, விளக்கமாறு, அந்த மாதிரி பாத்ரூம் ப்ரஷ்ஷு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ரூம் எல்லாம் ஸ்மெல்லாக இருக்கிறதுக்காக அதுக்கான ஓடானில் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ரூம் ஸ்ப்ரே அந்த மாதிரி ஃபுல்லாகவே க்ளீனிங் பர்பஸ் தானுங்க. சாப்பிட்றதுக்கு ஒரு பொருள் கூட இல்லைங்க. ஓடி ஓடி பக்கத்து கடையில் தான் போய் வாங்க வேண்டியதாக இருக்கும். நம்ம கடையில் பூராமே துவைக்கிறது, குளிக்கிறது, கூட்டுறது, அள்ளுறது, அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வச்சுருக்கோம். என்னப்பா நீங்கள் தான் தோட்டம் வச்சுருக்கீங்க, அப்புறம் ஏன் இந்த மாதிரி ஒரு கடை அப்படிம்பீங்க. நான் உங்களுக்கும் சொல்கிறேன், நம்ம வந்துட்டு என்னதான் வருமானம் வரத்தக்க என்ன பிஸ்னஸ் இருந்தாலும் அது ஒரு வருமானம் தான். ஆனால் ஒரு சைடில் வேற ஒரு பிஸ்னஸ் இருந்துச்சா சாப்பாடு செலவு மற்ற செலவுக்கெல்லாம் அதை ஆயிக்கிறோம். இப்போதைக்கு எங்களுக்கு தோட்டத்தில் வர வருமானத்தை வந்து நாங்கள் பசங்க படிப்புக்கு சேவிங்ஸு அந்த மாதிரி வச்சுக்கிருவோம். கடையில் வர வருமானத்தை வச்சு எங்கள் சாப்பாடு, வீட்டு செலவு எல்லாமே ஓடிட்டுருக்குங்க. தோட்டத்து வேலை முடிஞ்சு எங்களுக்கு கடைக்கு போனால் நேரம் இருக்குது. அதனால அதையும் பார்த்துக்கிறது இதையும் பார்த்துக்கிறது சே எப்பயுமே நல்ல விஷயம் தானுங்க.
அப்படியேவும் நானும் அஜாவும் வீட்டுக்கு வந்து எங்களுக்கு காஃபி போட்டு குடிச்சிட்டோமுங்க. பசி வேறு எடுத்துச்சா, சரி இருக்கிறத வச்சு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு சாப்பிட்டாச்சுங்க. டிவி பார்த்துக்கிட்டே நல்லா மூவி வேறு போட்டிருந்தான். நானும் அஜாவும் டீயும் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கோமுங்க. என்னங்க மக்களே, இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே.